ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னாங்க, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, 36% இல்லை, வாலெட்டில் 4000க்கு மேலே இருந்தால் பொருட்கள் வாங்க தேவையில்லை. இதுதான் டாபிக். அதை பற்றி ஒவ்வொரு விவரமாக வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ளே போகலாம். சங்கர் சார் நோட்டீஸ் போர்டில் வந்துட்டுங்க 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ போட்டிருந்தார். இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் வந்துட்டு க்ரியேட் ஆகிருக்கு, மக்களுக்கு வந்துட்டு சீக்கிரமாக கொடுக்க முடியல, அதனால் வந்துட்டு நாங்கள் வேறு ஒரு கண்டிஷன் கொண்டு வர போகிறோம். ஜிஎஸ்டி இஷ்யூ இருக்கிறனால, பேங்கிங் இஷ்யூ இருக்கிறனால இங்கே வந்துட்டுங்க 36% பிடித்தம் வருது. அது போக பணம் வேணுங்கிற நண்பர்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுங்க, நாங்கள் வந்துட்டு கொடுத்துட்றோம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா. அப்படியும் இல்லைன்னா நீங்கள் கட்டின முழு தொகைக்கு பை மோட்டில் நீங்கள் பொருட்களாக வாங்கிக்கலாம். இது வந்து Refund டீமுக்குங்க. அதுக்கு மேலே withdrawal பெண்டிங் இருக்கிற நண்பர்களுக்கு உங்கள் வாலெட்டில் 4000 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கான பொருட்களை வந்துட்டு நீங்கள் பை மோட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாருங்க. இது நிறைய பேர் வந்துட்டு தேவையில்லாமல் இஷ்யூ பண்ணாங்க, பேசுனாங்க. அந்த டாபிக் இப்போதைக்கு நம்மளுக்கு வேண்டாம். ஒரு சில நபர்கள் வந்துட்டுங்க கொஞ்சம் மன வருத்தப்பட்டாங்க. சார் நான் இதை நம்பி தான் இருக்கிறேன், என் ஃபேமிலி எப்படி சுச்சுவேஷன் எப்படின்னு மெயிலில் கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க, ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க, மற்ற எப்படி எப்படி கமாண்டர்ஸ் கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த வழியில் கான்டாக்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி மெசேஜை கன்வே பண்ணிக்கிறாங்க. இது வந்து சாரே சொன்னது, நான் வந்து சொல்லிங்க. அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் திருப்பி மீட்டிங் போட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னா, 36% பிடித்தம் கிடையாது. இது நாள் வரைக்கும் withdrawal வராத நண்பர்களுக்கு 4000 ரூபாய்க்கு மேலே உங்கள் வாலெட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பொருட்கள் வாங்கணும்னு சொல்லியிருந்தாருங்க. அந்த கண்டிஷனையும் வந்துட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. வாபஸ் மீன்ஸ் நீங்கள் சொன்ன கோரிக்கையினால் உங்கள் ரெக்வஸ்ட் வந்து சரியான காரணமாக இருந்ததுனால நிறுவனம் வந்துட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட் சொல்யூஷன் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு சார் வந்துட்டு 4000 ரூபாய்க்கு மேலே பொருட்கள் வாங்கணும்னு சொல்லும்போதே கீழே ரெண்டாவது ஒரு ஆடியோவில் போட்டிருப்பாருங்க, இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அது நண்பர்கள் நிறைய பேர் கவனிக்கலன்னு நினைக்கிறேங்க. அதனால் இவ்வளோ பெரிய ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்திருக்கு. ஆக இந்த ரெண்டு கண்டிஷனையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய நல்ல நியூஸ்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதோட கன்ஃபர்மேஷன் இன்றைக்கி இல்லை நாளைக்கு கிடைக்குங்க. இதோட முழு விளக்கம் வேணும்னா நோட்டீஸ் போர்டில் இருக்குது, நண்பர்கள் போய் பார்த்துக்கலாம். மிக மிக சரியான தகவல் மட்டுமே நம்ம வந்துட்டு நம்ம வீடியோவில் போடுவோங்க. நண்பர்கள் நிறைய பேருக்கு தெரியும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. அவங்களுக்கு கோபத்தில் இருந்தாங்கன்னா இதை கேட்டுட்டு அவங்க வந்து கூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக உண்டாக்கி கொடுங்க. இதுக்கு மேலே டவுட் இருக்கிற நண்பர்கள் வந்துட்டுங்க டெலிகிராம் சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலில் எப்போவுமே கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனில் தான் இருக்கும். நண்பர்கள் என்ன கேட்கணும்னு கேட்கலாங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் வந்து நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. நீங்களும் அந்த ரிப்ளை கேட்டுக்கலாம், சரிங்களா? கருத்து சுதந்திரங்கிற பேரில் தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்தாலே போதுங்க. அதான் நான் வைக்கிற வேண்டுகோள்.
நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க நாம் அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் நண்பன். நன்றி நண்பர்களே.